கிளாசிக்ஸ் பி சலதுரை அவர்களின் போதனை களஞ்சத்தில் இருந்து நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே நீங்கள் தேவனுடைய பிள்ளையா இருக்கிறதுனால பிதா தேவன் என்ன பண்ணியிருக்கார் உங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் ஒன்றும் இல்லாத ஆளுக்கு வாரிசாக இருந்தா வாரிசுன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை வெறும் தான் சொல்லிட்டு இருக்கணும் வாரிசுன்னு கையில் ஒன்னும் இருக்காது இவர் வந்து எல்லாத்துக்கும் சொந்தக்காரர் இவர் வந்து பிள்ளைகளாகிய நமக்கு நிறைய சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் நாம் பெற்று அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார் நம்ம ஓனர்ஸ் ஆக்கியிருக்கார் சில காரியங்களுக்கு தேவனுடைய குடும்பத்தில் வந்து நாம் பிறந்த உடனே அதுக்கு ஓனர் ஆயிடுறோம் நம்ம ஒரு பிள்ளை வந்து ஒரு குடும்பத்தில் பிறந்த உடனே அந்த சொத்துக்களுக்கு அதில் எப்படி பங்கு ஆயிடுதோ அதுபோல நாமும் தேவனுக்கு சொந்தமான எல்லாவற்றிற்கும் சொந்தக்காரல் ஆகிவிடுகிறோம் ஆனால் இதை பெற்று அனுபவிக்கணும்னா இதில் ஒரு ஹிச் இருக்குது சின்ன ஒரு கொக்கி போட வேண்டியதாக இருக்குது அது என்னென்னா நாம தான் இதுக்கெல்லாம் ஓனர்னு தெரிஞ்சாதானே நீங்கள் பெறதுக்காக முயற்சி எடுப்பீங்க ஓனர்னு நம்ம தீர்மானம் பண்ணலன்னா ஓனருங்கிற அறிவு வரலன்னா நாம் அதை போய் சொந்தமாக்கி கொள்ள மாட்டோம் சில நேரத்தில் பாருங்க ஓனர்ஷிப் இருக்கு நம்மகிட்ட ஆனால் பொசஷன் இல்லை இங்கிலீஷ் இவ்வளோ தூரம் வழங்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு இல்லை இங்கிலீஷில் கொஞ்சம் பெட்டராக வருது ஓனர்ஷிப் இருக்குன்னா ஓனர்ஷிப்னா சிலதுக்கு சட்டப்படி நாம் சொந்தக்காரர்கள் ஆனால் கையில் அது நம்ம கையில் இல்லை சிலருக்கு வீடு அப்படி இருக்குது சட்டப்படி இவங்க சொந்தக்காரங்க ஆனால் இவங்க கையில் வீடு இல்லை வேற இவன உட்காந்துட்டு இருக்கான் உள்ளே வந்தால் வெளியே போன்றான் இல்லையா சட்டப்படி இவங்க தான் சொந்தக்காரங்க ஆனால் இவங்க கையில் இருந்து வீடு கிடையாது சட்டப்படி இவங்க அந்த பணத்துக்கு சொந்தக்காரர்கள் ஆனால் கையில் பணம் இல்லை அதான் சொல்கிறேன் ஓனர்ஷிப்புன்றது ஒன்று ப்ரொசது ஒன்று ஓனர்ஷிப்பு இருக்குது நான் தான் ஓனருங்கிற அறிவு வந்தால் தான் அதை ப்ரொசஸ் பண்ண நாம் தூண்டப்படுவோம் அதை பற்றி ஏதோ ஒன்று செய்ய கோர்ட்டுக்கு போவோம் கேஸை போடுவோம் பார்த்துருவோம் போலீஸை பிடிப்போம் ஆக்ஷன் எடுப்போம் அப்படிங்கிற ஒரு இது வரும் இல்லையா இதான் விசுவாசம் அப்படிதான் வேலை செய்து பாருங்க விசுவாசம் வந்து ஓனர்ஷிப் தர்றது இல்ல விசுவாசம் வந்து பொசஷனை உண்டாக்குகிறது ஃபெய்த் காசஸ் யூ டு பொசஸ் வாட் யூ ஓன் ஆல்ரெடி உங்களுக்கு ஏற்கனவே சொந்தமாக இருக்கிற ஒன்று உங்க கையில இல்ல வேற யார் கையிலயும் இருக்குது அதை நீங்க அடையாதபடிக்கு பிசாசனம் தடை பண்ணி கொண்டிருக்கிறான் பல சூழ்நிலைகள் அதை தடை செய்து கொண்டிருக்கிறது உங்களுக்கு அது சொந்தம் ஆனால் அது தொட முடியாதபடி அடைய முடியாதபடி அனுபவிக்க முடியாத நிலையில இருக்கலாம் நீங்கள் ஆனால் சட்டப்படி நீங்கள் சொந்தக்காரர்கள் ஆனால் தான் அது சொந்தம் என்கிறதை நிச்சயப்படுத்தி கொண்டால் அதுக்கு வேண்டிய நடவடிக்கையை எடுக்க ஆரம்பிப்பீங்க அதுதான் விசுவாசம் உங்களுடைய நடவடிக்கை அதை உங்களுக்கு சொந்தமாக்குகிறது ஏற்கனவே சொந்தமாக இருக்கிறதை நீங்கள் எடுத்துக்கொள்ள உங்களுடைய நடவடிக்கை உதவுகிறது

பிரசங்கம் போறேன் வார வாரம் இது நடக்கப்போகுது இப்போ போட்டு இப்படி போட்டு அப்படி போட்டு தோசையை திருப்பி போடுற மாதிரி போட்டுக்கிட்டே இருப்போம் ஓனரா இல்லையா உண்டா இல்லையான்னு ஏன்னா இது முடிகிறதுக்குள்ள உங்களுடையது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு போய் அதை பாதாளத்துக்கே சென்று பிசாசிய உழுக்கி ஒண்ணு இல்லாமல் ஆக்கிட்டு வர்றது நான் தான் ஓனர்னு எந்த பிசாசை பற்றி எனக்கு என்ன கவலை சட்டப்படி பரலோக சட்டம் பரலோக நீதிமன்றம் இதற்கு நான் சொந்தக்காரன் என்று என்னை அறிவித்திருக்கிறது ஆகவே எந்த பிசாசம் தடுத்து நிறுத்த முடியாது எதுவும் தடுத்து நிறுத்த முடியாது இருக்கீங்களா அப்ப கத்தருடைய வார்த்தை என்ன சொல்லி ரொம்ப முக்கியம் வார்த்தை மாறாததா இருக்கிறது இதுல தான் விசுவாசம் வருது என்ன விசுவாசம் வருது நான் தான் ஓனர்ன்றதை இது போதிக்குது இதை வாசிக்க வாசிக்க எனக்கு அறிவு உண்டாகுதா நான் தான் இதுக்கெல்லாம் ஓனர் அப்படின்னு நான் தான் இதுக்கெல்லாம் சொந்தக்காரன் கத்தர் என்னதான் சொல்லி இருக்கிறாரு சுதந்திரர் என்னதான் சொல்லி இருக்கிறாரு உடன் சுதந்திரர் கத்தர் என்னதான் வாரிசு என்று இருக்கிறார் நான் தான் வாரிசு ஏசுக்கு வாரிசு அவர் ஏற்கனவே வாரிசுங்க என்ன சேர்க்கறதுக்காக அவர வாரிசு ஆகி இருக்கிறாங்க நான் மனுஷனா இருக்கிறதுனால அவரும் மனுஷனாகி என்ன போலாகி அவர் வாரிசா இருக்கிறார் ஏன்னா அந்த வாரிசுங்கிற ஸ்தானத்தை நான் அடைய முடியாக இதெல்லாம் எனக்கு சொல்லி கொடுப்பது எது தேவண்டியா வார்த்தை இது இதை வாசிக்க வாசிக்க புரிந்து கொள்ள புரிந்து கொள்ள எனக்கு ஒரு தைரியம் வந்துடுது போய் இதை ப்ரொசஸ் பண்ணணுன்னு ஆ தைரியம் வந்துடுது பாருங்கள் அப்புறம் தைரியமாக போய் நான் என்ன பண்ணுறேன் ஏன்னா இப்போ யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை சட்டத்துக்கு பயப்பட வேண்டியதில்லை போலீஸுக்கு போய் ஏன்னா நம்ம சொந்தக்கார் நம்ம உரிமை இருக்குது பேப்பர் இருக்குது இது இருக்குது அப்போ சட்டம்லாம் நம்ம பக்கம் இருக்குது கோர்ட்டு நம்ம பக்கம் இருக்குது எல்லாம் நம்ம பக்கம் இருக்குது பரலோகமே நம்ம பக்கம் நிற்கிது நாம் உரிமைகளை நிலைநாட்டும் போது அப்படிப்பட்ட மனுஷனை தான் தேவன் விரும்புகிறார் அதனால தான் சொல்லியிருக்குது விசுவாசம் இல்லாமல் தேவனை பிரியப்படுத்துவது கூடாத காரியம் விசுவாசம் தான் ப்ரெஸ் பண்ண சொல்லுது நம்மளை நம்முடைய உரிமைகளை சொந்தமாக்க சொல்லுகிறது ஒரு உதாரணத்துக்கு போவோம் இப்போ லூக்கா லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன் பாருங்க அற்புதமான உதாரணம் ஹீலிங்க உதாரணமாக வச்சு நான் சொல்கிறேன் லூக்கா பதிமூணு பத்து ஒரு ஓய்வு நாளில் அவர் ஜபா ஆலயத்தில் போதகம் பண்ணி கொண்டிருந்தார் அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள் அவள் நிமிரக்கூடாத நிமிடக்கூடாத கூனியாயிருந்தாள் நல்லா கவனிச்சிட்டே வாங்க சில காரியன்னு சொல்ல போறேன் ஏசு அவளை கண்டு தமிழத்தில் அழைத்து ஸ்திரீயே உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி என்ன சொன்னார்னு கவனிங்க உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கைகளை வைத்தார் உடனே அவள் நிமிர்ந்து தேவனையமைப்படுத்தினாள் ஏசு ஓய்வு நாளில் சுஸ்தமாக்கினபடியால் ஜபஹர் லித்தலைவன் கோபம் அடைந்து ஜனங்களை நோக்கி வேலை செய்கிறதுக்கு ஆறு நாள் உண்டே அந்த நாட்களில் நீங்க வந்து சொஸ்தரமாக்கி கொள்ளுங்கள் ஓய்வு நாளில் அப்படி செய்யல் ஆகாது என்றான் கத்தர் அவனுக்கு பிரதிபுத்திரமாக மாயக்காரனே உங்கள் எவனும் ஓய்வு நாளில் தன் எருதையாவது தன் கழுதையாவது தொழுகத்திலிருந்து அவிழ்த்து கொண்டு போய் அதற்கு தண்ணீர் காட்டுகிறது இல்லையா இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிராமின் குமாரத்தியாகிய இவளை ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியது இல்லையா என்றார் தெய்வீக சுகம் நமக்கு மீட்பின் மூலமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது வேத சத்தியம் எஸ்ஐ ஐம்பத்தி மூணாம் அதிகாரத்தில் நான்கு ஐந்து வசனங்கள் சொல்லுகிறது அவர் தாமே நம்முடைய நோய்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய வேதனைகளை சுமந்தார் அங்கே துக்கங்கள் அப்படின்லாம் வருது ஆனால் மத்திய எட்டு பதினேழு வாசித்தீங்கன்னா அது வந்து இட்ஸ் காமெண்டரி ஆன் ஐ ஃபிஃப்டி த்ரீ மத்தையை சொல்றாரு அது வெறும் துக்கங்கள் நோய்கள் தான் சொல்றாரு அப்போ நோய்கள் தான் அப்போ நோய்களை ஏற்றுக்கொண்டு வேதனைகளை சுமந்தார் அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமான இல்லை என்று ஒன்று பேர் ரெண்டு இருபத்தி நாலு சொல்லுகிறது இன்னும் பல வசனங்களை சொல்லலாம் குணமானீர்கள் குணமானீர்கள் ஏன்னு சொன்னால் எப்போ சிலுவையில் அவர் மறித்தாரோ அப்பவே குணமானீர்கள் எப்போ அவர் மேலே தழும்பு விழுந்ததோ அன்னைக்கே குணமானியர்கள் இது நடந்து முடிந்த ஒன்று காரியம் குணமானீர்கள் எல்லாம் சொல்லணும் குணமானீர்கள் அந்த டென்ஸை கவனிக்கணும் குணமானியர்கள் அப்போ வேத வசனம் சொல்லுகிறது சிலுவையில் அவர் மறித்த போது அவர் பட்ட தழும்புகள் நம்மை குணமாக்கும் தழும்புகள் எதில் குணமாக்குகிறது ஆவி ஆத்மா சரீரம் எல்லாத்திலையும் நம்மை குணமாக்குகிறது ஏசு இந்த உலகத்துக்கு வந்தபோது அவர் அதை செய்தே காண்பித்தார் என்ன செய்து காண்பித்தார் குணமாக்குகிறது தேவனுடைய சித்தம் என்கிறதை நடப்பித்து காண்பித்தார் யாருக்கும் அவர் வியாதியை கொடுக்குறதில்ல சிலர்லாம் சொல்லிட்டு திருடுறாங்க பாருங்க கடவுள் தான் வியாதியை தர்றார் சில நன்மைக்காக செய்யார் அது நமக்கு நல்லதாக்கும் நமக்கு சில பாடல்களை போதிக்கிறதுக்காக செய்கிறார் போதிக்கிறதுக்கு வியாதியை கொடுக்குறாருன்னா நிறைய கொடுக்கணும் நமக்கு ஏன்னா எவ்வளோ போதிக்கப்பட வேண்டியது இருக்குது நமக்கு எவ்வளோ கற்றுக்க வேண்டியது இருக்குது இந்த வியாதியெல்லாம் பத்தாது ஆண்டு இன்னும் ஒரு பத்து வியாதியாக தாரோம் அப்படின்னு சொல்லி தான் கேட்கணும் கத்தர் ஒருவரையும் வியாதியாக்குனது படியா கிடையாது பாருங்கள் ஏசி எத்தனை பேர் மேலே கை வைத்தார் அவர் கை வைத்ததுனால எனக்கு ஸ்வைன் ஃப்ளூ வந்தது நேராக சொன்னாங்களா அவர் எங்கள் வீட்டுக்கு வந்ததுனால எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ஒரே சளின்னாங்களா ஜுரம்னாங்களா ஒன்றும் கிடையாதுங்க அவர் வீட்டில் போனார்னா அங்கே சுகம் அவர் கை வைத்தார்னா அங்கே சுகம் யாருக்கும் அவர் வியாதியை கொடுத்ததில்லை அவர் சுகத்தை தான் கொடுத்துருக்கார் ஏன் இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு தெரியல எனக்கு வியாதி வர்றதுக்கு பல காரணங்கள் உண்டு உலகத்தில் முதல் காரணம் என்னென்னா பாவம் உலகத்துக்குள்ளே வந்துருச்சு ஆதாம் மூலமாக அன்றையிலேருந்து வியாதி உலகத்தில் ஒரு பங்கு ஆகிப்போச்சு இன்னைக்கு மனு வர்க்கத்தில் வியாதி வந்து எங்கும் பரவி கிடக்குது ஏன்னா ஒரு மனுஷன் மூலமாக பாவம் உலகத்தில் பிரவேசித்து அந்த பாவத்தின் மூலமாக மரணம் மரணம்னா எல்லா தீமைகளும் உள்ள பிரவேசிச்சிச்சு அப்போ வந்து நாம் பாவம் செஞ்சதுனால வியாதி வந்துன்னு சொல்ல முடியாது ஆதாம் பாவம் செஞ்சதுனால இன்னைக்கு எல்லாருக்குமே வியாதி உண்டாகிறது தான் வேதம் போதிக்கிறது மனு வர்க்கத்தின் மத்தியில் எல்லாருக்கும் வருது வியாதி அப்படிங்கிறது தான் போதிக்கிறது ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு உலகமாக இது மாறி போயிருக்குது அது ஒரு காரணம் வியாதி வர்றதுக்கு வந்து ஆதாம் பாவம் வியாதி இந்த உலகத்துக்குள்ள மனு வர்க்கத்தின் வாழ்க்கைக்குள்ள அனுமதித்து விட்டது இரண்டாவது காரணம் இயேசுவை இங்க சொல்றாரு இயேசுவை இங்கே பாயிண்ட் அவுட் பண்றாரு வேதத்தில் பல இடங்களில் பாயிண்ட் அவுட் பண்ணப்பட்டிருக்குது அது என்ன பிசாசனுடைய தாக்குதல்னால் சில நேரங்களில் எல்லா நேரத்திலும் இல்லை பிசாசு தாக்குறதுனால சில நேரம் சில வியாதிகள்லாம் உண்டாது பலவீனத்தின் ஆவி சிலருக்கு உண்டாகி அப்படி பலவீனத்தின் ஆவி தாக்குறதுனால உண்டாது வியாதி ஒரு ஆளுக்கு உண்டாதின உடனே பேயை வரட்ட ஆரம்பிக்காதீங்க பேய் பிடிச்சிருக்கா மாதிரி அதால் ட்ரீட் பண்ண ஆரம்பிக்கும் சிலர்லாம் கொஞ்சம் மோசம் பாருங்கள் ஒரு ஆளுக்கு கொஞ்சம் லேசாக ஏதாவது வியாதினாலே உங்களுக்கு ஏதோ பேய் பிடிச்சிருக்கு உங்களுக்கு ஏதாவது பில்லி ஜுனியன் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறாங்க கிடையாது தப்பு அதெல்லாம் சில நேரங்களில் சிலருக்கு பிசாசுடைய தாக்குதல் நிமித்தமாக சில வியாதிகள் வரலாம் என்று வேதவசனம் திட்டவட்டமாக போதிக்கிறது அப்போ ஏசு இந்த உலகத்தில் இருந்தப்ப எல்லாரையும் சுத்தமாகக்குறது மூலமாக என்ன காமிச்சார் எல்லாரும் சுகமாக இருப்பது கடவுளுடைய சித்தம் என்கிறத காண்பித்தார் அப்போ சுகம் வந்து கடவுளுடைய சித்தம் என்கிறது வேத திட்டவட்டமாக இருக்குது வியாதி கத்தருடைய சித்தம் இல்லை எல்லாரும் சுகமாக இருப்பதோ கத்தருடைய சித்தம் இப்போ இந்த பெண்ணுடைய விஷயத்தில் இந்த உதாரணத்தில் நல்லா ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளலாம் சில காரியம் நல்லா இருக்குது இங்கே இந்த ஜபா ஆலய தலைவனுக்கு ஒரே கோபம் ஏன்னா இவர் வந்து ஓய்வு நாளில் சுகமாகிட்டாரான் அவன் பாருங்க எப்படிப்பட்டாலும்னு பாஸ்டருக்கு கோபம் ஏன்னா ஓய்வு நாளில் இப்படி மீதி ஆறு நாள் இருக்குது அன்னைக்கு சோமம் ஆறு நாளில் தான் மூடி வச்சுருக்குறீங்களோ கோயிலில் ஏழாவது நாள் தானே திறந்துருக்குறீங்க அன்றைக்கி தானே ஏழாவது நாள் எப்படி சோமாக்கலாம் ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்தது பாருங்கள் அந்த அதை எடுத்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போயிட்டாங்க அது தேவன் கொடுத்த ஒரு சட்டம் அது வந்து வேறு நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்டது அது ஒன்றும் புரிஞ்சிக்கல இவங்க புரிஞ்சுக்காமல் வேலை செய்யக்கூடாது வேலை செய்யக்கூடாதுன்னு என்ன பண்ணக்கூடாது எதுவும் பண்ணக்கூடாது ஒரு சேரை கூட இழக்கூடாது இழுத்தா வந்து உழுதா மாதிரி ஆகிடும் ஒரு சேரையோ டேபிள் இழுத்தா உழுதுட்டேன் நிலத்தை அப்படின்னு கண்ணாடியை பார்த்துடக்கூடாது ஓய்வு நாளில் ஏன்னா நிற முடி இருந்ததுன்னா அதை புடுங்க போய் கடைசியில் அறுத்தா மாதிரி ஆகிடும் அறுவடை செஞ்சால் மாதிரி ஆ இப்படிலாம் சொன்னால் கோயிலுக்காராக வருவாங்களா இன்றைக்கி ஓய்வு நாளில் கண்ணாடியை பார்க்காதீங்க முந்தை நாளில் பாருங்கண்ணா பத்து பேர் கூட இருக்க மாட்டேங்க இங்கே இப்படியெல்லாம் பாருங்க மதவாதிகள் இதை எடுத்து இந்த தேவனுடைய அருமையான சட்டத்தை எடுத்து இதை வந்து கொண்டு போய் எதையோ எக்ஸ்ட்ரீம்ல கொண்டு போயிட்டாங்க கொண்டு போயிட்டு இப்போ இந்தம்மா கூன் விழுந்து கிடக்குது கூனியாய் கொஞ்சமும் நிவர முடியாத கூனியாயிருந்தால் இருக்குது இல்லையா கூனியாக இருக்கிறாங்க கூனியாக இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய கஷ்டம் பாருங்கள் வாழ்நாளெல்லாம் பதினெட்டு வருஷமாக அந்த அம்மா அப்படியே இருக்கிறாங்க நிமிடவே முடியல எப்படி இவங்களுக்கு இருந்தால் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்கள் கொஞ்சம் அந்த வேதனையை கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் எவ்வளோ பெரிய கஷ்டம் பதினெட்டு வருஷமாக ஒரு கல்யாணம் பண்ண முடியுமா பிள்ளையை பார்த்துக்க முடியுமா வேலைக்கு போக முடியுமா சம்பாதிக்க முடியுமா ஏதாவது நல்லது செய்ய முடியுமா ஒன்றும் செய்ய முடியாது பாருங்கள் முடங்கி கிடக்கிறாங்க பதினெட்டு வருஷமாக பிசாசு கட்டி போட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் இந்தமாவை இவர் வந்து மனது உருகிறார் ஏஸ் இந்த பெண்ணை பார்த்து நிறைய பார்த்து அவர் வேதனைப்படுறாரு இந்த பெண்ணை சுகமாகணும்னு அவர் விரும்புகிறாரு அப்போ பாருங்கள் சுகமாகனதில் அவங்களுக்கு கோபம் ஏன்னா அந்த கூனியாக இருந்த பெண்ணு நிமிர்ந்துட்டாலும் அது வேலையாம் ஏதோ கொஞ்சம் லேச இருக்கும் போல் இருக்குது ஆஹோ வேலை செஞ்சிட்டாங்க யார் யார் அது வேலை செஞ்சது கோபம் வந்துச்சு பாருங்கள் அண்ணு அதான் மதம் பிடிக்குதுன்றாங்கள்தான் அது ரொம்ப ஓவராக போய் பைத்தியம் பிடிக்குது இதில் அப்படி இருக்கிறாங்க அந்த அளவுக்கு ஒரே கோபம் யூ ஆட் நாட் டு ஹவ் டன் திஸ் அப்படின்றான் இவர் பதில் சொல்லும்போது போது இங்கிலீஷ்ல அழகா வருது இவர் சொல்றாரு ஆட் நாட் திஸ் உமன் டு பி செட் ஃப்ரீ அப்படின்னு கேட்கிறாரு அவன் இப்படி செய்யலாகாதே என்றான் அவர் என்ன சொல்றாரு அவளை விடுதலை செய்ய வேண்டியது இல்லையா என்றாரு அவன் செய்யக்கூடாதுன்றான் இவர் சொல்றாரு செய்யணும் அதான் செய்யணும்ன்றான் ஏன் செய்யக்கூடாது பரிசுத்த நாள் இவர் சொல்றாரு பரிசுத்தம்னா சுகமாக்குறதுன்னு அர்த்தம் போயான்றாரு பரிசுத்தம்னா என்ன பெரிய பரிசுத்தம் சுகமாக்கிறது தான் பரிசுத்தம் ஆள் நல்லா இருக்கிறது தான் பரிசுத்தம் ஆவி ஆத்மா சரீரம் சுகமாக தான் பரிசுத்தோன்றாரு மூணு காரியங்களை அங்கே தெளிவுபடுத்துகிறார் தெளிவா நல்ல கவனிங்க ஒன்று இந்த வியாதியை தேவன் கொடுக்கவில்லை இது ஒரு பிசாசின் தாக்குதலால் இந்த பெண்ணுக்கு இந்த வியாதி வந்திருக்கிறதுன்னு சொல்கிறாரு வியாதியை தேவன் கொடுக்கல ஒரு பெலவீனத்தின் ஆவி என்று குறிப்பிடுகிறார் பதினோராம் வசனத்தில் கிளீனாக சொல்கிறார் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள் அவளுக்கு நிம்மர முடியாத கூனியாக இருந்தாள் அப்போ பெலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி அவளுக்குள்ளே இருந்தது இந்த பலவீனத்தை அவளுக்குள்ளே உண்டாகிறது ஒரு செட்டானிக் அட்டாக் அது ஏசு கல்வாரி சிலுவில் மறித்த போது ஆதாம் செஞ்ச பாவத்துக்கு வேண்டிய பரிகாரத்தையும் செஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த பலவீனப்படுத்துகிறது இந்த அட்டகாசெல்லாம் பண்ணுற இந்த பிசாசியும் ஒன்றும் இல்லாமலா இருக்கிறார் ரெண்டுத்தையும் டேக் கேர் பண்ணிட்டாரங்க அங்கே இந்த பெண் சுகமா இல்லாமல் இருக்கிறது வந்து தேவனால் அல்ல இது பிசாசனுடைய அப்படி நாள் சொல்றார் ரெண்டாவது இந்த பெண் சொஸ்தமாக்கப்பட வேண்டும் அல்லது இந்த பெண் விடுதலையாக்கப்பட வேண்டும் இவளுடைய கட்டு அவிழ்க்கப்பட வேண்டும் அவிழ்த்து விட வேண்டியது அவசியம் என்பதையும் சொல்றார் விடப்பட வேண்டும் என்றதையும் அதை தெளிவாக காண்பிக்கிறார் அதை யாருமே கட்டப்பட்டிருக்கக்கூடாது எந்த ஒரு மனுஷனும் கட்டப்பட்டிருக்கக்கூடாது நிமிர முடியாமல் குனிய முடியாமல் வேலை செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது என்பது தான் தேவனுடைய சித்தம் கஷ்டப்படக்கூடாது எல்லாரும் சுகமாக என்பது தேவனுடைய சித்தம் மூணாவது ஓனர்ஷிப் கொஸ்டினை செட்டில் பண்ணுறாரு அது என்னென்னா சுகம் யாருக்கு சொந்தம் அது சொல்கிறாரு ஆபிரஹாமுடைய குமார்த்தியாகி இவள் பதினெட்டு வருஷமாய்ப்பு சாசனால் கட்டப்பட்டிருந்தாள் அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்கிறாரு ஆபிரகாமின் சந்ததியை பிசாசு எப்படி கட்டலாம் இவங்க ஏன் வரட்டாம விட்டாங்க இவங்க ஏன் அதை அனுமதிச்சாங்க ஆபிரஹாமின் ஆசீர்வாதங்களில் ஒன்று சுகம் ஆபிரஹாமுக்கு தேவன் ஒரு உடன்படிக்கை பண்ணார் ஆபிரஹாமோட அந்த உடன்படிக்கையில் சில கண்டிஷன்ஸ் இருக்கு பாருங்க சில ப்ராமிசஸ் எல்லாம் இருக்குது அதில் ஒன்று வந்து வியாதியிலிருந்து அவனை காப்பாற்ற வேண்டியிருக்காரு வியாதியிலிருந்து அவனை சொஸ்தமாக்க வேண்டியிருக்காரு அது ஒரு ஆசீர்வாதம் பாருங்க அப்ப ஆபரஹாமின் குமாரத்தியாக இவளை பதினெட்டு வருஷமா பிசாசு கட்டி போட்டிருக்கான் என்றார் அப்படின்னா என்ன அர்த்தம் கட்டி இருக்க கூடாது அவனுக்கு அதிகாரம் கிடையாது உரிமை கிடையாது இவங்களுக்கு உரிமை இருக்குது இந்த பிசாசை மேற்கொள்றதுக்கு இவங்க ஒன்றும் செய்யாம விட்டுட்டாங்க இதை நீங்க எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம் இவளை கட்ட அவிழ்க்க வேண்டியது இல்லையா சுதந்திரம் அவளுடைய உரிமை அவள் சுகத்துக்கு சொந்தக்காரி அப்படிங்கிறாரு சொல்லிட்டு அப்புறம் பாருங்க சொல்றாரு பெண்ணே உன் பலவீனத்தில் இருந்து விடுதலையாக்க பட்டாய் நல்லா அந்த விடுதலை ஆக்கப்பட்டாய் என்ன சொல்லிருக்கணும் பெண்ணே நீ சீக்கிரமாக விடுதலை ஆகிடுவாய் பெண்ணே உனக்கு சுகம் சீக்கிரமாக வந்து கிடைக்கும் பயப்படாதே சொல்லல அர்ச்சனார் பெண்ணே உன் பலவீனத்திலிருந்து நீ விடுதலை ஆக்கப்பட்டாய் ஏன்னா சீக்கிரமாக விடுதலை ஆகிடுவே சீக்கிரமாக சுகமாகிடுவே நம்பிக்கையோடு இதெல்லாம் வந்து தப்பு ஏன் என்று சொன்னால் அது வந்து சுகம் இனிமே தான் நடக்கப் போகிற ஒன்று இனிமே தான் கொடுக்கப்பட போகிறது என்று ஆயிடுகிறது அது உண்மையல்ல சுகம் வந்து ஏற்கனவே இவளுக்கு சொந்தமான ஒன்று இவளுடைய உரிமைகளில் ஒன்று அதனால தான் சொல்கிறாரு நீ விடுதலை ஆக்கப்பட்டாய் யூ ஆர் லூஸ்ட் your infirmity நீ விடுதலை ஆக்கப்பட்டாய் என்கிறார் அதை கேட்ட உடனே அந்த பெண்ணுக்குள்ள ஒரு விசுவாசம் வருது பாருங்க அது உடனே அந்த பெண்ணுக்கு அப்பதான் புரிஞ்சிருக்குது அவளுக்கு பதினெட்டு வருஷமா குனியா இருந்தே அந்த அம்மா அதுக்குள்ளே வாழ்ந்தே இதை பற்றி ஒன்றும் சிந்திக்க முடியாம போயிடுச்சு இதுல வேற இந்த யூதர்கள் சிலர்லாம் இப்படி சொல்லிட்டு இருந்திருப்பாங்க யார் பாவமோ உங்க தாத்தா செஞ்ச பாவமோ உங்க அப்பன் பாவமோ என்னவோ ஏதோ கடவுள் ஒன்று எப்படி வச்சிருக்காரு இப்படிலாம் சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நிறைய பேர் இதனால போறப்ப கோயிலுக்கு போறப்ப வர்றப்ப இது ஒரு நிந்தையும் அவமானமும் இருக்குது இப்படி எல்லாம் இருக்குது ஆனா இங்கே ஒரு புது விதமான ஒரு பிரசியார் வந்திருக்கிறார் அவர் சொல்லுகிறார் பெண்ணே நீ உன்னுடைய பலவீனத்தில் விடுதலை ஆக்கப்பட்டாய் அப்படின்னு சொன்னா விடுதலையாக போறேன்னு அர்த்தம் இல்ல விடுதலை ஆகணும்னு அர்த்தம் இல்ல நான் விடுதலையாக்கப்பட்டவள் விடுதலை என்னுடைய சுதந்திரம் விடுதலை எனக்கு சொந்தம்னு சொல்றாரு இவர் சொந்தம்னா அப்ப நான் விடுறது இல்ல எனக்கு சொந்தமானதை நான் எடுத்துக்கொள்வேன்னு சொல்லி நிமிர்ந்து நிற்கிறாள் ான் பாருங்க விசுவாசம் கேள்வினால் வரும் கேள்வி தேவண்டிய வாசனத்தினால் வரும் அது கேட்குறா இன்னும் வந்து நிற்கிறா ஏன்னா அது விசுவாச வார்த்தைகள் விசுவாசத்தை உண்டாக்குகிற வார்த்தைகளாக இருக்குது ஆப்ரஹாமுடைய குமாரத்தி ஆகியவள் பதினெட்டு வருஷமாக கட்டப்பட்டிருக்கிறா ஒரு மாட்டையும் கழுதியும் கூட அவுழ்த்து கொண்டு போய் ஓய்வு நாளில் தண்ணி குழுகிறது இல்லையே நீ பதினெட்டு வருஷமாக கட்டப்பட்டிருக்கிற இந்த ஸ்திரீ இவளை அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்று கேட்குறாரு ஆ இயேசு அப்போ எஸ் செட்டில் பண்ணிட்டாரு என்ன செட்டில் பண்ணிட்டாரு இவள் ஆபிராமன் குமார்த்தி இவளுக்கு சுகம் சொந்தம் ஆகவே இவள் இப்படி இருக்க வேண்டியதில்லை இவள் தன்னுடைய சுகத்தை எடுத்து கொள்ள வேண்டும் அதாங்க இஷ்யூ இவள் சொந்தமாக்கி கொள்ள வேணும் அதான் அவளுக்கு ஓனர்ஷிப் பிறகுதான பொசஷன் இல்லை பதினெட்டு வருஷமா பொசஷனை இழந்துட்டா பதினெட்டு வருஷமா பொசஷன் இல்லாமல் இருக்குது இப்போ பதினெட்டு வருஷங்களுக்கு பிறகு அவளுடைய சுதந்திரம் அவளுக்கு திரும்ப வருகிறது இருக்கீங்களா எத்தனை பேர் ஓனர் கை சொல்லுங்க நான் சுகத்துக்கு ஓனர் ஆரோக்கியத்துக்கு ஓனர் நல்வாழ்வுக்கு ஓனர் ஆசீர்வாதத்துக்கு ஓனர் எல்லா தேவண்டி ஆசீர்வாதங்களுக்கும் நான் உரிமையாளன் சட்டப்படி எனக்கு அவைகள் சொந்தம் இந்த உணர்வை ஏற்படுத்தணும் பாருங்கள் இந்த உணர்வு ஏற்படும்போது நாம் எழுந்து நிற்க ஆரம்பிக்கிறோம் எந் அதனாலும் சொல்லிக்கணும் ஆத்துமா வாழ்கிறது போல் அந்த அளவுக்கு நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாக இருப்பாயாக இங்கே உள்ள பெருக பெருக வெளியே எல்லாவற்றிலும் இருக்க நாம் ஆரம்பிக்கிறோம் ஒரே ஒரு வசனம் வாசிடுறேன் கலாத்தியர் மூன்றாம் தேதி இருப்பேங்க ஏன்னா ஆபிரஹாமின் குமாரத்தின்னு சொன்ன உடனே நீங்கள் நினச்சக்கூடாது நம்மெல்லாம் எங்கே ஆபிரகாமின் குமாரத்தி நான் வந்து இங்கே கோலார்பேட்டிலேருந்து வந்திருக்கிறேன் அவர் ஆபிரஹாம் வேற ஜாதிங்க அவரு அவருடைய குமாரத்தான் அதெல்லாம் இருக்குது எனக்கு என்ன இருக்குது நான் மதுரைக்காரன் அப்படின்னு சொல்லலாம் அதனால தான் இதை வாசிக்கிறேன் கலாத்தியர் மூணாதிகாரம் இருபத்தொன்பதாம் வசனம் நீங்கள் கிறிஸ்து உடையவர்களானால் ஆபிரஹாமின் சந்ததியாராயும் வாக்கு தத்துவத்தின்படியே சுதந்திர ராயும் இருக்கிறீர்கள் ஆபரகாமின் சந்ததி யாரு ஈசாக்கு யாக்கோபி யோசிப் அவங்க மட்டும் இல்லை இஸ்ரேவல் ஜனங்க மட்டும் இல்லை இப்போ ஈக்குவேஷன் மாறிடுச்சு இப்போ புதிய ஏற்பாட்டு அவர் சொல்றாரு பவுல் நீங்கள் கிறிஸ்து உடையவர்களானால் எத்தனை பேர் கிறிஸ்து உடையவர்கள் அப்படி கிறிஸ்து உடையவர்களானால் நீங்கள் ஆபரகாமின் சந்ததியார் எத்தனை பேர் ஆபரகாமின் சந்ததியார் இருப்போம் நீங்கள் ஆபரகாமின் சந்ததியார் ஆபரகாமின் சந்ததியார்னா அப்போ வாக்கு தத்துவத்தின்படி ஏர் சுதந்திரமாய் இருக்கிறார் ஆபிரஹாமின் ஆசீர்வாதங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து கிடைக்கும்படியாக தான் இயேசு சில்வேளை மறித்தார் அந்த ஆசீர்வாதங்களுக்கெல்லாம் நீங்களும் சொந்தக்காரனாய் இருக்கிறீர்கள் ஆமேன் அது மட்டும் இல்லை கடைசியாக சொல்லிடுறேன் ஆப்ரஹாமின் ஆசீர்வாதம் உங்களுக்கு சொந்தம் மட்டும் இல்லை நீங்கள் வந்து இன்றைக்கு அதுக்கு மேலே ஒரு ஸ்டெப்பு போயிட்டீங்க அந்த பெண் சொல்ல முடியாத ஒன்று நீங்கள் சொல்ல முடியும் அந்த பெண் அன்றைக்கு நான் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிறேன் ரத்தத்தால் கழுவப்பட்டிருக்கிறேன் ஆவியானவர் எனக்குள்ள இருக்கிறார் நான் புது இருக்கிறேன் இருக்கிறேன்லாம் சொல்ல முடியாது ஆனால் நீங்கள் இன்றைக்கு வெறும் ஆப்ரகாமின் சந்ததிக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ளவர்கள் இருக்கிறீங்க நீங்க கிறிஸ்துவனுடையவர்களாக இருக்கிறீர்கள் தேவனுடைய ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார் தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ளே விசுவாசத்தை பெருக பண்ணி கொண்டிருக்கிறது நீங்கள் சுகத்தை மட்டுமல்ல எல்லாவற்றையும் அந்த விசுவாசத்தை கொண்டு சொந்தமாக்கி கொள்ளலாம் நீங்க தான் ஓனர்ங்கிறத முதல்ல இதை கொண்டு வசனத்தை கொண்டு முடிவு பண்ணுங்கள் ஓனர்ங்கிறத நிச்சயப்படுத்துங்கள்